ஹலோ வாங்க, ஒரு ஸ்நாக்ஸ் செய்வோம். முட்டைக்கோசு துருவி வச்சுருக்கேன். ரொம்ப பொடுசாக ரொம்ப பொடுசாக துருவி வச்சுட்டேன். சீவி தான் துருவினேன், துருவி வச்சுருக்கேன். ஒரு 2 உருளைக்கிழங்கு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா, ஒரு குடமிளகா, இந்த இருக்குது மைதா மாவு, நெய். மாவை பிணைஞ்சி வச்சுட்டு இதில் வதக்குவோம். பார்ப்போமா. மாவு போட்டு வச்சுட்டேன். உப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சம் உப்பு, நெய் ஊற்றிக்கிறோம். பிணைஞ்சி வச்சுட்டு அப்புறம் காய்களை வதக்குவோம். செஞ்சுருக்கேன். கொஞ்சம் எள், கருப்பு எள் போட்டிருக்கேன். நெய்யெல்லாம் ஊற்றி, இன்னும் தண்ணியெல்லாம் ஊற்றி பிணையலை, தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கிறோம். இப்போ என்ன செய்கிறோம், அந்த மாவை கொஞ்சம் கரைச்சிக்கிறோம். போதும். வாரம் இதை கரைச்சி வச்சுக்கிறோம். வச்சுட்டு பார்ப்போம். மாவை கரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம அந்த காய் இதுகளை முட்டைக்கோசு, இது கிழங்கு, இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாம் வதக்கி நல்லா வதக்கிடுவோம். எண்ணெய் காயட்டும். கடவுள் போடுவோம், பொரியட்டும். வாரேன். இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டிருக்கோம். வா, இப்போ குடமிளகா வச்சுருந்தோம்ல, அதையும் போடுவோம். வதங்கிட்டு இருக்கட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு எண்ணெயில் இஞ்சிலாம். எப்படி இருக்கட்டும், ரெண்டு இருக்கட்டும். நல்லா வெந்து வர்றாப்புல உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு எல்லாத்தையும் போடுவோம். அதனால பச்சை தான் கிடக்கும். எல்லாம் சேர்ந்து வந்து கிடக்கும்ல, உருளைக்கிழங்கு போடுவோம். அது அலசிட்டு தான் சிறுவி வச்சுருந்தா சேவலை கொஞ்சம் கலர் மாறிக்கிச்சு.
எல்லாம் போட்டால் எண்ணெயில் கிடந்து வந்து கிடக்கும்ல, அதுதான் உப்பு போடணும். இப்போ கோஸை போடுவோம். ஏன்னா ரொம்ப முழுசு முழுசாக நறுக்கி போட்டோம்னா வேகாது. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிப்போம். இருந்தாலும் இது கொஞ்சம் நல்லா வெந்துச்சுன்னா உள்ளே வைக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. பச்சை தேங்காய் பூ மாதிரி ஆயிடுச்சு. மசாலா எல்லாம் போடணும்ல, நல்லா வேகட்டும். அப்புறம் போடுவோம். உப்பு போட்டுக்கிடுவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போடணும்ல, போதும். வாரேன், செத்து கிடக்கட்டும், வெந்துக்கிட்டு பார்ப்போம். வாரேன், மசாலா தூள்லாம் போட்டு வச்சுட்டேன். நல்லா பச்சை வாசனை சேர்த்து வாரேன். அப்படியே செத்த இருக்கட்டும். வாரேன், உரிச்சு வச்சுட்டு தேய்ச்சி எடுத்துகிட்டு பார்ப்போம். தேய்ச்சிட்டு பார்ப்போம். நல்லா பண்ணிட்டு பார்ப்போம். முதல்ல வச்சுருக்கேன். இதை எடுத்து மடித்து போட்டுருவோம். எல்லாத்தையும் மடித்து வச்சுக்கிட்டு பார்ப்போம். எண்ணெய் காய வச்சுருக்கேன், காயட்டும். எடுத்து போட்டு பார்ப்போமா? போடுவோம். ரெண்டு ரெண்டாக போட்டு எடுப்போம்.
பார்ப்போம். மசாலா உள்ள ரெண்டு பக்கம் கருவேப்பிலை நல்லா எடுத்துருவோம். எடுத்து போட்டுக்குவோம். சுட்டுட்டு பார்ப்போம்.